மும்பை படகு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் சுமார் நூற்றுக்கும் அதிகமான பயணிகளுடன் சென்ற படகு மீது வேகமாக சென்ற கடற்படை படகு கட்டுப்பாட்டை இழந்து மோதியது. இதனால் பயணிகள் படகு கவிழ்ந்து பதிமூன்று பேர் பலியாகினர். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மும்பை படகு விபத்தில் பலியானவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், படகு விபத்தில் பலியானோரின் குடும்பங்களுக்கு தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் விரைவாக வெற்றி அடையவும் உயிர் பிழைத்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இரங்கல் செய்தியில் மும்பையில் படகு விபத்திற்கு உள்ளான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணமாக தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்க உத்தரவிட்டுள்ளதாக பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார்.